Welcome to நம்ம ஊர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம 12ஆம் வகுப்பு தகுதிக்கு தமிழக அரசுலேருந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த ஜாபுக்கு நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா 12த்துக்கு ஈக்குவலாக ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி எது முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ இவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாபுக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அலவன்ஸோடு சேர்த்து சொல்கிறேன் நான். அதிகபட்சமாக 50,000 ப்ளஸ் அலவன்ஸும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஜாபுக்கு அசிஸ்டன்ட் கேட்டகரியில் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாபுக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 460 ப்ளஸ் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட மொபைல் ஆர் லேப்டாப் இருந்தாலே வீட்டிலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். அப்ளை பண்ணுறவங்க அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாபை 38 district peoples, male and female எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எல்லாருமே எலிஜிபிள் தான். ஓகே, இப்போ இதோட நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெட்னு சொல்லிட்டு ஆவின் மில்க் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஜாபுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்கல. ஸோ இப்போது இதோட போஸ்டிங்கும் அண்ட் then எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்க்கலாம். First one senior factory assistant vacancy பார்த்தீங்கன்னா 170 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. And then senior factory assistant லேபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் இன்ஜினியர்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு தெளிவாக போஸ்டிங் வைஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாபுக்கு ஒர்க்கிங் பிளேஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை, ஈரோடு, நீலகிரி, திருவண்ணாமலை, சேலம் அண்ட் தஞ்சாவூர் இந்த ஊரில் உங்களுக்கு ஒர்க் இருக்கணும்னு இதிலே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான லெவல் ஆஃப் பேவும் அலோவன்ஸும் சேர்க்காம 15,700லேருந்து 50,000 வரைக்கும் போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஓசி பிரிவினர்கள் பார்த்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் 32 வயசு வரைக்கும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இந்த கேட்டகரியிலாம் 35 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபை அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 16லேருந்து அடுத்த மாதம் டிசம்பர் 5 வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்காங்க.
அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், ஓசி இந்த கேட்டகரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு, எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் இந்த ஜாபோட டீட்டெயில்ஸும். இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா நான் சொன்ன வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.